ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாங்கள் எப்படி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஹாப்பியாக தான் இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூலெல்லாம் திறக்க போகிறாங்க. ஜூன் 3ஆம் தேதி வந்து இங்கே ஸ்கூல் ஓப்பனிங். சரி, என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணாவும் அவங்க ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்கள எல்லாரையும் கூட்டிகிட்டு நம்ம குழந்தைங்க நம்மளும் அதே மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி Munnar, நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கம்தாங்க Munnar. கொஞ்சம் பக்கம் சொன்னாலும் கொஞ்சம் பக்கம்தான். ரொம்ப அழகான அமைதியான இயற்கையான இடங்க. யாருக்கு தாங்க இதை பார்க்க பிடிக்காது? அற்புதமான உலகத்தில் தான் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நம்மளை ஞாபகப்படுத்துகிற ஒவ்வொரு மூமெண்ட்டும் இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்துட்டு பொதுவாகவே மாதத்தில் ஒரு தடவை இல்லாட்டி 2 மாதத்துக்கு ஒரு தடவை எப்படியாவது இந்த மாதிரி மூணாரில் ஏதாவது ஒரு இடத்துக்கு சுற்றி பார்க்க கண்டிப்பாக போயிடுவோம். தங்குற மாதிரியெல்லாம் இல்லைங்க. ஒன் டே ஒரு 10 மணி 11 மணிக்கு கிளம்பி போனாலேவும் ஒரு 4 மணிக்கு திரும்பி வர்ற மாதிரி நாங்கள் போயிடுவோங்க. நிறைய இருக்குங்க சுற்றி பார்க்குறதுக்கு. எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு தெரியுமா? நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்ல கூட்டமாகவும் இருந்துச்சு. அங்கே நல்லா சாரல் மழை வேற பெஞ்சிச்சா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த சின்ன சின்ன மழை துளியும் அதே மாதிரி அப்படியே நம்மளுக்கு லேசாக பனி வந்துட்டு அந்த குளிரோடு சேர்ந்து அந்த மூணாரை அப்படியே இயற்கையாக சுற்றி பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருந்துச்சு, நிறைவாகவும் இருந்துச்சுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு Munnar பிடிக்கும்? நீங்கள் யாரெல்லாம் மூணாரை சுற்றி பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் அப்படியே Munnar வந்து ரீச் ஆகிட்டோங்க. காலையில் எல்லாமே வீட்லேயே பண்ணி சாப்பிட்டுட்டோங்க. எல்லாருக்குமே குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டோம். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு சமையலுக்கு பெரிய ரெஸ்ட்டு, அதையும் ஒரு டபுள் சந்தோஷமாக எனக்கு ஃபீல் ஆகுங்க. சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் ஒரு நாள் சமையலேருந்து ரெஸ்ட் எடுக்கிறோமே நினைக்கும் போது சந்தோஷம் தானே. யாருக்கு தான் சந்தோஷம் வராது? அங்கே போன மூணாருக்குள்ளே போனோம். எங்கள் வீட்டிலேருந்து 2 பாதையில் போனாங்க. ஒன்று பூப்பாறை போய் மூணாருக்கு போகலாம், இன்னொன்று ஆனச்சால் போயும் போகலாங்க. இது ரெண்டும் நடுவில் தான் நாங்கள் இருக்கோம். இனி நடுவில் இருக்குங்க முட்டுக்காடு வைசமாலின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்தும் கேப் ரோடு அப்படிம்பாங்க. அதாவது மைனா படத்தில் வந்து பஸ்ஸை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, அந்த இடம்தான். இன்னும் சொல்லப்போனால் கோவில் படத்தில் வந்து சிம்பு ஒரு பாட்டுக்கு ஆடுவாங்க, மேகம் சிலு சிலுன்னு சொல்லி. நீங்கள் அந்த பாட்டை போட்டு பாருங்கவேன், அது எல்லாமே அங்கே ஷூட் பண்ண இடம் தான். அந்த ரோட்லேயும் போகலாம். நம்ம வீட்டில் இருந்து முட்டுக்காடு வழி வைசமாலி வழி மேலேயும் போகலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட என்ன சொல்கிறது, நிறைய நாள் பழக்கம் Munnar போனதுலேருந்து இந்த அண்ணா பேர் வந்து சுப்பிரமணி. நீங்கள் யாராச்சும் Munnar வர்றீங்க அப்படின்னா அங்கே தொப்பி, சொட்ரு, அதே மாதிரி ஜாக்கெட்டு, கோட்டு இந்த மாதிரி விற்பாங்க. நீங்கள் அங்கே போங்க, நிறைய கடை இருக்கும். இந்த அண்ணா பேர் வந்து சுப்பிரமணி, மறந்துடாதீங்க. அவர் கடைக்கு போய் இந்த மாதிரி நம்மளை சொல்லுங்கள், இல்லாட்டி நம்ம வீடியோ எடுத்து காமிங்க. காமிச்சிங்கனாவே போதும், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. அண்ணா வந்து நல்லாவே டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லவர். நாங்கள் எப்போ போனாலுமே சொல்லுவார், இல்லைப்பா உங்களுக்கு நீங்கள் என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க, விலைலாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு. இருந்தாலும் நம்ம மனசாட்சி ஒன்று இருக்கு இல்லையா, அவரும் வியாபாரம் பண்ணுறாரு அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். சொல்லிவிட்டு அதுலேயும் கம்மி பண்ணி தான் நம்மகிட்ட பணம் வாங்குவாருங்க. அவங்க நீங்கள் போனீங்கன்னா அவர்கிட்ட போய் வாங்குங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாரு. டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க அப்படி சொல்லும்போது எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம், சந்தோஷமான விஷயம். அதனால தான் அது வந்து நம்மளுக்கு எப்படி ஒரு பாசிட்டிவ் தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே தருதுங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த அண்ணா வந்து ரொம்ப, நான் சொல்கிறேன் இல்லையா, நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணவும் முடியாது, அவர் ரொம்ப நல்லவர். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவர்கிட்ட போய் வாங்குங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேரட்டெல்லாம் நிறைய விதவிதமாக வச்சுருப்பாங்க. மாங்காய் அது இது எல்லாமே வச்சுருப்பாங்க. குதிரை சவாரி, ஒரு 2 நிமிஷத்தில் ஃபோட்டோ எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். நாங்கள் வந்துட்டு வண்டியிலே போய் சுற்றினோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொண்டு போய் நம்ம சொட்டர் வாங்கின கடை இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே பார்க் பண்ணிட்டோம். ரொம்ப டிராஃபிக்காக வேறு இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி இடத்துல போய் பார்க் பண்ணிடுங்க. அதாவது இந்த சொட்டர் வாங்குறதுக்கு அங்கிட்டு நிறைய பார்க்கிங் இருக்குது, ஒரு பாலத்துலேருந்து ரோடு அங்கிட்டு திரும்பும், அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் கொண்டு போய் பார்க் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நடந்து போய் மூணாரோட அந்த அழகவே ரசிங்க. நினச்சி பாருங்கவேன், எவ்வளோ அழகாக வெள்ளைக்காரங்க வந்து இதெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சி இந்த இடத்துல எஸ்டேட் கட்டணும், இந்த இடத்துல டீ போடணும், இந்த இடத்துல சர்ச்சு கட்டணும், இந்த இடத்துல கோவில் கட்டணும், இந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டணும் அப்படின்னு அப்பயே அவங்க முடிவு பண்ணி ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. மூணாரோட பெரிய ஒரு விஷயமே ஹைலைட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலையில் சர்ச் இருக்கும், இன்னொரு மலையில் வந்துட்டிங்கன்னா பள்ளிவாசல், இன்னொரு மலையில் வந்துட்டு கோயில், முருகன் கோயில் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. அந்த இடத்துலலாம் மேலே ஏறி போய் பார்க்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வர்றவங்க போய் பார்த்துட்டு வாங்க. நாங்கள் நடந்து அந்த மூணாரை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மார்க்கெட்டு அப்படி எல்லாம் சுற்றி பார்த்துட்டோங்க. எப்பயும் போல் நம்ம ஃபோன் வந்துட்டு கொஞ்சமே ப்ராப்ளம் பண்ணிருச்சு. அதனால் நிறைய வீடியோ என்னால் எடுக்க முடியலைங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மணியை போல் நாங்கள் சாப்பிட போனவங்க. குழந்தைகளுக்கு பிரியாணி வேணும்னு சொன்னாங்க. வீட்டுக்காரவங்களும் எங்கள் மாமா அவங்க அக்கா அவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு சாப்பாடு வாங்கிக்கிட்டாங்க. மீன் குழம்பு சாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. நான் வந்துட்டு சப்பாத்தி தாங்க வாங்கி சாப்பிட்டேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு இருக்கேன், அதனால் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தான் சாப்பிட்றேன். இல்லாட்டி நானும் பிரியாணி தாங்க வாங்கி சாப்பிட்ருப்பேன். என்னங்க இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.